வேல் முருகனுக்கு பாரத கிட்டத்தில் வந்து கொஞ்சம் கிட்டத்தில் ஓகேவா? நீங்கள் பாரு, நான் சொல்கிறது கரெக்டாக. அதாவது பாரத பிரதமர் மோடி ஐயா அவர்கள், மாண்புமிகு பாரத பிரதமர் மோடி ஐயா அவர்கள் நகரத்தார் நாட்டுக்கோட்டை நகரத்தார் சமுதாயத்திற்காக மீட்டு கொடுத்த நந்தவனத்திற்காகவும் காசி நா சிக்க சக்கரா நந்தவனத்திற்காகவும் நந்தவனத்திற்காக நன்றி செ நன்றி கடன் செலுத்துவதற்காக வலையபட்டி பச்சை காவடி அவர்கள் ராமேஸ்வரத்திலிருந்து முப்பத்தி மூன்று பேர் கொண்ட குழுவினருடன் ராமேஸ்வரத்திலிருந்து பன்னிரெண்டு பன்னெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ராமேஸ்வரத்தில் புறப்பட்டு பன்னிரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் காசி சென்று காசியில் விஸ்வநாதரை சந்தித்து விஸ்வநாதருக்கு அபிஷேக ஆராதனைகள் செய்து விஸ்வநாதரிடம் அருளாசி பெற்று அங்கிருந்து பதினேழு பத்து அங்கிருந்து புறப்பட்டு அயோத்திக்கு சென்று இருபத்தி ஆறு பத்து அயோத்திற்கு சென்று சென்று ஸ்ரீராமரை வழிபாடு செய்து பாத யாத்திரையை நிறைவு செய்கிறோம். இந்த பாத யாத்திரையுடைய முக்கிய நோக்கம், உயர்ந்த நோக்கம், பாரத பிரதமர் மூன்றாவது முறை பிரதமராக வேண்டும், வாழ்நாள் முழுவதும் அவர் பிரதமராகவே இருக்க வேண்டும். காரணம், நாட்டுக்கோட்டை நகரத்தார் அவர் நகரத்தார் பெருமக்களுக்கும் பெருமக்களுக்கு செய்த நன்றியையும், இரண்டாவது ராமர் கோயில் இந்த பிறவியில் நாங்கள் பார்க்கின்றோம். பிரதமர் ஐயா இல்லா பிரதமர் ஐயா நரேந்திர மோடி அவர்கள் இல்லை என்றால் இந்த ராமர் கோயில் கண்டிப்பாக உருவாகி இருப்பதற்கு வாய்ப்பு எதுவும் இல்லை. அடியேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டிலிருந்து தொண்ணூற்றி எட்டு வரைக்கும் வலையப்பட்டியில் ராமாயணம் ஒரு ஒரு வாரத்திற்கு பத்து வீட்டில் படித்திருக்கிறேன். முப்பது ஆண்டுகள் ராமாயணம் படித்த காரணத்தினால் ராமேஸ்வரத்தில் அயோத்தியிலிருந்து ராமர் ராமேஸ்வரத்துக்கு நடந்து வந்ததாக ஐதீகம். நான் நாங்கள் ராமேஸ்வரத்திலிருந்து அயோத்திக்கு அவர் பிறந்த ஊருக்கு நடந்து செல்கின்றோம். இதுதான் உண்மையான காரணம். நாட்டுக்கோட்டை நகரத்தார் பெருமக்கள் அனைவரும் இந்த ராமேஸ்வரம் அயோத்தி பாத யாத்திரையில் பச்சை காவடியின் குழுவினருக்கு அனைத்து செலவுகளையும் நகரத்தார் பெருமக்கள் ஏற்று பச்சை காவடியின் பாத யாத்திரையை வெற்றிகரமாக செய்து தர வேண்டும் என்று விநாயகப் பெருமான் திருவடிகளை வணங்கி அனைத்து நகரத்தார் பெருமக்களுக்கும் விநாயகப் பெருமான் கூறிய அருள்வாக்கு ஜூன் ஒன்றாம் தேதியிலிருந்து பத்து ஆண்டுகள் நகரத்தாருடைய அனைத்து தேவைகளையும் நிறைவு செய்து தருவேன் என்று அவர் அருள்வாக்கு கூறியுள்ளார். நகரத்தார் பெருமக்கள் சமுதாயத்திற்கு நல்ல பத்து ஆண்டுகள் வரை நல்லதே நடக்கும் என்று கூறி விநாயகப் பெருமான் திருவடிகளை வணங்கி விடைபெறுகிறேன். வணக்கம்.